ஏய் அங்கே பாருடா, காலங்காத்தால சர்ச்சுக்கு போகிறானுங்க. இன்னைக்கு நீ கலாச்சி விட்டுலாம் இரு.
ஆ கலாச்சி விடலாம்.
டேய் அங்கே பாருடா நெக்கில் நிற்கிறான்.
டேய் இங்க நில்லு.
ஐயோயோ அவன் கலாய்ப்பான்டா, வாடா நம்ம அப்படியே பார்த்தும் பார்க்காதம்மா பைத்தியக்காரனை பார்க்க பக்கம் போயிடலாம் வாடா.
டேய் தம்பிங்களா,
ஐயோயோ கூப்பிட்டானே, வாடா டேய்.
டே இங்கே வாங்க. என்ன அண்ணனை பார்த்தோம் பார்க்காத மாதிரி போகிறீங்க?
அப்போல்லாம் இல்லைண்ணா,
சரி காலையில் எங்கே போகிறீங்க நீங்கள்?
காலையில் எங்கண்ணா போவாங்க? சர்ச்சுக்கு தானே போகிறோம்.
சரி காலிலேருந்து டென்ஷனாக இருக்குடா, ஒரு தம்முந்தா கூட.
நோ அந்த மாதிரிலாம் பழக்கம்லாம் எங்களுக்கு இல்லைண்ணா, நாங்கள் சர்ச்சுக்கு போகிற பசங்கண்ணா.
டேய் என்னடா பார்க்க வயசு பையன் மாதிரி இருக்கா, இது கூட இல்லைன்ற. சரி வத்திப்பட்டி இருந்தா வாச்சு தாயேன்.
தம்மே இல்லைன்ற மத்திப்பட்டி கேட்குற.
வத்திப்பட்டி இல்லைன்ற, அப்போ சர்ச்சுக்கு போயிட்டு எப்படி மெழுகு வத்தி ஏற்றுன? இப்போ மாட்டினியா?
ஆ ஆ
நாங்கள் மெழுகுவத்தெல்லாம் ஏற்ற மாட்டோண்ணா,
அப்போ என்ன தாண்டா பண்ணுவீங்க சர்ச்சில்?
சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் தானே பண்ணுவோம்.
ப்ரேயர் பண்ணுவீங்களா? என்னத்துக்காக ப்ரேயர் பண்ணுவீங்க?
உங்களுக்காக பண்ணுறோம். யார் யார் யாருக்கெல்லாம் சொல்லுவீங்களோ அவங்களுக்கெல்லாம் பண்ணுவோண்ணா.
சரிடா, நீ என்ன தெரியுமா இப்போ பண்ணுற? எனக்காக, என் பசங்களுக்காக, என் ஒய்ஃபுக்காக இன்னும் நான் நிறைய பேர் நல்லா நக்கல் அடிக்கணும்னு ப்ரேயர் பண்ணுறா.
நோ ஃபஸ்ட்டு சொன்னால் ஓகே, இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கணும்னா எப்போண்ணா ப்ரேயர் பண்ணுறது?
அப்போ என்ன தாண்டா பண்ணுவீங்க?
ப்ரேயர் தானே பண்ணுவோம். நீ ஏஸ் நீ சர்ச்சுக்கு வாண்ணா, அவனை ஏசப்பா நேசிக்கிறாருண்ணா வாண்ணா.
டேய் நிஜமாலேவாடா சொல்கிற? ஏசப்பா என்னை நேசிக்கிறாராடா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இங்கே இருக்க யாரும் என்னை நேசிக்கிறதே இல்லைடா. அதனால நான் கேட்டால் அஞ்சு ரூபா கூட தர மாட்டேறாங்கடா. ஏசப்பா தான் என்னை நேசிக்கிறார்ல, அவர்கிட்ட கேட்டால் அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்துட்டாடா.
நீ சர்ச்சுக்கு வந்து ப்ரேயர் பண்ணி பாருண்ணா, அஞ்சு ரூபாய் என்ன பத்தாயிரம் பத்தாயிரம் கூட வந்து கொடுப்பாருண்ணா வாண்ணா.
சரி அதை விடு, நான் வரும்போது ஏதாவது நக்கல் நிற்கிறேன், ஏதோ பேசியிருந்தீங்க, என் காதில் ஊந்துச்சே.
ஐயோயோ கண்டுபிடிச்சிட்டாண்ணா. அப்படிலாம் இல்லைண்ணா.
அப்படிலாம் இல்லையா? அப்போ எனக்கு நக்கல்னே பேர் வச்சிட்டிங்களா?
இல்லைண்ணா உன் பேர் நக்கல் இல்லைண்ணா.
அப்போ நான் நக்கல் இல்லையா?
இல்லைண்ணா ஆமாண்ணா நக்கல் தாண்ணா.
அப்போ நான் நக்கல்னா நீனு?
நாங்கள் என்னடா, நாங்கள் எதுவுமே இல்லையாண்ணா.
நான் நக்கல்னா நீ விக்கலு. விக்க விக்குடா.
நான் விற்கல.
ஆ ரெண்டு பேரும் இங்கேருந்து விக்கினா சர்ச்சுக்கு போறீங்க போங்க. ஏய் அங்கே பாரு, சர்ச்சு ஃபாதர் வராரு, இப்போ இவரை கலாச்சுடலாம்.
ஆ கலாச்சி விடலாம்.
சார் எங்கே சார் போகிறீங்க?
யார்
ஒரு வத்திப்பட்டி இருந்தா தாங்க சார்.
சர்ச்சைக்கு போகிறேன்ப்பா. வத்திப்பட்டியா?
என்ன சார் பைபிள்லாம் வச்சுருக்கீங்க, பார்க்க நல்லா அழகாக இருக்கீங்க, சர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் யார் சார்?
பா நான் சர்ச்சி ஃபாதர்ப்பா.
ஃபாதரா? ஃபாதர் ஃபாதர் ஐயோ ஃபாதர் ஃபாதர். என்னடா சர்ச்சு ஃபாதர்ன்றாரு, பாக்கெட்டில் ஒரு ரூபா கூட இல்லை.
ஐயா கஞ்சையா.
ஐயா ஃபாதர், உங்களை பார்த்தா எனக்கு ஃபாதர்னே தோணல. ஏன்னா ஃபாதர்லாம் வெள்ளை கலரில் ஒரு நைட்டி போட்டுன்னு இருப்பாங்க.
பா நைட்டு இல்லைப்பா, பாஸ்டர் போகிற அங்கிப்பா.
அங்கியா? நான் பொம்பளைங்க போகிற நைட்டின்னு நினச்சேன் ஃபாதர். சரி நீங்கள் போட்டுனுக்குது அங்கினா, நாங்கள் போட்டுனுக்குது லுங்கி. இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் காத்தோட்டமாக.
ஆ செம்ம கல்லாய்யா, செம்ம கல்லாய்யா.
சரிப்பா, நீ யாரு?
நானா? நான் நாகப்பன் ஃபாதர்.
ஓ நீ தான் அந்த நாகப்பா எல்லாரும் நக்க வச்சுனுக்குது. இது உன்னை வந்து வச்சுக்கிறேன்.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே.
இருக்குது. அப்புறமா
சார், இந்த அட்ரஸ் கொஞ்சம் எங்கே பார்த்து சொல்லுங்க.
ஓ, இந்த அட்ரஸா? இது நம்மளுக்கு தெரிஞ்ச அட்ரஸ் தான். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அங்கே ஒரு காலி கிரவுண்ட் வரும். அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஒரு வீடு வந்துடும். பார்த்து நடுவில் காவாக இருக்கும், ஊந்துடாதீங்க, பிடிங்க. ஆமாம், நீங்கள் எதுக்காக அங்கே போகணுன்னு பார்க்குறீங்க?
எனக்கும் அவருக்கும் பகை இருக்குது சார்.
பகையா? சரி, உங்கள் பேர் என்ன?
என் பேர் மேகா சார்.
மேகாவா? ஆஹா ஆஹா, அவங்க பேர் மேகா, என் பேர் நாகா. என்ன காம்பினேஷன்யா?
உங்கள் பேர் என்ன சார்?
என் பேரா? என் பேர் நாகப்பன். ஆனால் என்னெல்லாம் செல்லமா ஏய் வாயமுறா நாகா நாகான்னு சொல்லுவாங்க.
நக்க நக்
நீங்கள் இப்போது உங்கள் ஊர் என்னது?
ஏற்காடு சார்.
ஏற்காடா? என்னடா இதில் கூட பொருத்தம். அவங்க ஊர் ஏற்காடு, என் ஊர் ஆற்காடு. சரி, இப்போ நீங்கள் எங்கேருந்து வரீங்க மேடம்?
புழல்லேருந்து சார்.
புழலா? புழல்ல எங்க?
புழல் ஜெயிலேருந்து வரேன் நான்.
ஏய் எஸ்கேப்
ஐயோ,
என்கவுண்டர்
எஸ்கேப்.
அடே போடா,
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம், பிரைஸ் லார்ட். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிற சர்ச்சை ஒரு ப்ரேயரால் ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரதர் அருண் வந்து ப்ரேயர் பண்ணுங்க.
ஜெபம் ஜெபம் பண்ணுங்க சார்.
புரியலப்பா, கேட்கல, சத்தமாக சொல்லு.
லைட்டா ஜெபம் பண்ணுங்க சார். ஜெபம்.
ஜுரமா இருக்கா? ஏன்பா?
சளி தும்மல் எல்லாம் இருக்கு மாஸ்டர்.
என்னப்பா சாப்பிட்ட நைட்டு?
பரோட்டா மாஸ்டர்.
போரோட்டாவா? ஒன்று வச்சுக்கிறேன். சப்பா, இந்த பையனை ஆசீர்வதியும், ஆமென். சரி, இப்போ ஒரு வசனத்தை வாசிப்போம். எல்லாம் ஏந்திருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் வாயில் இருக்கும். இந்த வசனத்தும் என்ன அதிகாரம் சொல்லுங்க? பா தம்பி, சர்ச்சைக்கு வந்து கலாய்க்கலாம் கூடாதுப்பா, அமைதியாக இருக்கணும். இப்போ ஒரு பாட்டு பாடலாமா? துதிப்பேன் துதிப்பேன் எல்லா நேரத்திலும் நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன் எல்லா நேரத்திலும் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன் எல்லா நேரத்திலும் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன் எல்லா நேரத்திலும் துதிப்பேன்.
நீ போய் சர்ச்சில் உட்கார்றா மச்சான். நான் குதிப்பேன் குதிப்பேன் எல்லாம் நின்னுக்கிறானுங்கோ. இப்போ நம்ம குதிக்கலாம். குதிப்பேன் குதிப்பேன் இயேசுவே குதிப்பேன். குதிரா குதிரா. ஏய்
ஆமென். சிப்பா, இந்த பசங்களை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருப்பியும் பாடுவோமா? துதிப்பே துதிப்பே எல்லா நேரத்திலும் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன் எல்லா நேரத்திலும் துதிப்பேன்.
இவனுங்க திருப்பி திருப்பி குதிக்கிறானுங்க. குதிக்க சொல்.
குதிரா, நல்லா குதிங்கடா. டேய், என்னடா சர்ச்சுக்கு வந்துட்டு என்னடா பண்றீங்க? இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன் எல்லா நேரத்திலும் துதிப்பேன் இயேசுவே.
ஏய் நல்லா குதிங்கடா, அப்பதான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன்.
என்னப்பா தம்பி, என்னாச்சு?
Sorry sir, sorry sir.
இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எஸ் நேரத்திலும் துதிப்பேன்.
டேய் டேய் என்னடா ஆச்சு இவனுங்களுக்கு திடீர்னு குதிக்கிறானுங்களா? ஐயோ ஃபோனு காணுமே.
என்னடா இவனுங்க எத்தனை வாட்டா இதே பாடுவானுங்க?
ஹலோ ஆம்புலன்ஸ் அண்ணா, இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்குண்ணா, அங்கே எல்லாம் வலி அந்த மாதிரி குச்சினுக்குறாங்கோ.
இயேசுவே ஆமென். எல்லாம் ப்ரேயர் பண்ணுவோம்.
டப்பாலு நீங்கள் ஆம்புலன்ஸ் எடுத்துன்னு வாங்கோ.
இயேசுவே இயேசுவே ஆமென் ஆமென் ஆமென்.
ஃபாதர் ஃபாதர் இவங்களை ஒரு கை பிடிங்க, ஆம்புலன்ஸ் வந்து நிற்குது, தூக்கி ஏற்றிடலாம் உள்ள.
சொல்லுப்பா. எதுப்பா ஆம்புலன்ஸு?
இவங்க தான் குதிக்கிறாங்களே வலி அந்த மாதிரி. நான் தான் ஃபோன் பண்ணேன்.
போ, குதிக்கலப்பா, அந்நிய பாஷையில் நிரம்பிட்டாங்கப்பா.
அந்நிய பாஷையா? என்னடா இது? ஐயா
இவன் ஒருத்தன் கலாச்சினே இருக்கிறான் எல்லாரையும். ஆமென் அலேலுயா அலேலுயா அலேலுயா.
டேய் மச்சான், வெறுப்பாக இருக்கு, கையில் எதனா காசு வச்சிருக்கியாடா?
உன் கூட சேர்ந்தா எப்படா காசு இருக்கும்?
ஆமால. சரி, அந்த பாஸ்டர் யார் இருக்கார்ல அவர்கிட்ட பேச்சு வச்சு இரு காசு வாங்கினாரேன், நீ இங்கே எங்கேயுமா போவாத, நான் மட்டிலே வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
ஃபாதர், என் பொண்டாட்டிக்கும் என் பசங்களுக்கு ஆக்சிடென்ட் ஃபாதர், அர்ஜென்ட்டாக மாத்திரை வாங்க காசு வேணும் ஃபாதர், ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க.
சொல்லுப்பா. ஐயோ என்ன ஆயிடுச்சுப்பா?
Accident father, வண்டியில் போகும்போது லாரிக்காரங்க இடிச்சிட்டாங்க ஃபாதர், கொஞ்சம் காசு இருந்தால் கொடுங்க ஃபாதர்.
எப்படிப்பா ஆச்சு? பா காசுலாம் இப்போ இல்லை, ப்ரேயர் பண்ணு, நீயும் ப்ரேயர் பண்ணு, நானும் ப்ரேயர் பண்ணுறேன். ஏசப்பா உன் ஜெபத்தை கேட்பாருப்பா.
எனக்கு ப்ரே எல்லாம் வேணாம் ஃபாதர், காசு மட்டும் அர்ஜென்ட்டாக கொடுங்க ஃபாதர், மாத்திரை வாங்கணும் ஃபாதர்.
சரிப்பா. இந்தாப்பா இது அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, ஃபஸ்ட்டு உன் குழந்தைகளை போய் பாரு.
நன்றி ஃபாதர். ஆ நன்றி ஃபாதர். ஏய் பார்த்தீங்களாடா, இதாண்டா நக்கலோட பவரு, எப்படி அஞ்சே நிமிஷத்துல அஞ்சாயிரம் ரூபாய் உஷார் பண்ணி அந்த பார்த்தீங்களா?
அண்ணா அண்ணா உங்கள் பொண்டாட்டிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணே.
ஏய் உனக்கு இந்த விஷயமே தெரியாதா? இப்போ தான் பாஸ்டர் ஐயாட்ட சொல்லி காசு வாங்கிட்டு வந்தேன்.
ஏ இல்லைண்ணே, நிஜமாலுமேண்ணே.
ஏய் என்னடா சொல்கிற, நீ பாத்தியாடா?
ஆமாண்ணே. ஆ
ஏய் ஐயோ என் பொண்டாட்டி நயன்தாரா, ஐயோ என்னை விட்டு போயிட்டியா, இரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். ஃபாதர் ஃபாதர்
என்னப்பா ஆயிடுச்சு?
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வந்து சும்மா சொல்லி தான் ஃபாதர் அந்த காசு வாங்கிட்டு போனேன். ஆனால் இப்போ நிஜமாலே என் பொண்டாட்டிக்கும் என் பிள்ளைங்களுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஃபாதர். நீங்கள் தான் எப்படின்னா ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணி அவங்கள காப்பாற்றணும் ஃபாதர். டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க ஃபாதர்.
சரிப்பா, உன் தப்பா உணர்ந்து நீ வந்து கேட்குறல்ல, ஏசுப்பா உன் ஜெபத்தை கேட்பார், நீயும் ஜெபம் பண்ணுப்பா.
நான் பாவி ஃபாதர், நான் ஜெபம் பண்ணால் ஏசப்பா கேட்க மாட்டார் ஃபாதர், நீங்கள் பண்ணுங்க ஃபாதர்.
அதெல்லாம் இல்லைப்பா, யார் பேச யார் ஜெபம் பண்ணாலும் கேட்பாருப்பா ஏசப்பா, நீயும் ஜெபம் பண்ணுப்பா.
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் கர்த்தாவே, என் பிள்ளை என் பொண்டாட்டியும் என் பசங்களையும் நீங்கள் காப்பாற்றணும் ஃபாதர். ஏசப்பா நீங்கள் எப்போவுமே
என்னப்பா ஜெபம் கூட பண்ண தெரியல.
பண்ணுறேன்.
அமேன் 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 அமேன். அவ்வளோதான். அமேன்.
Thank you father.
உங்கள் மனைவி பிள்ளைங்களா பாருங்கள், சந்தோஷமாக வாழுங்க, சர்ச்சைக்கு டெய்லியும் வாங்க.
Ah thank you father.
அண்ணா உன் பொண்டாட்டிக்கு சரியாயிடுச்சுண்ணே.
சரியாயிடுச்சா? நன்றி ஏசப்பா. நான் இனிமேட்டு எல்லாரையும் நக்கல் அடிக்கிற நாகப்பன் இல்லை, வெறும் நாகப்பன், மனம் திருந்திய நாகப்பன். நீங்களும் இனிமேட்டு யாரையும் நக்கல் அடிக்காதீங்க, ஏசப்பா பிள்ளையா மாறுங்க. நன்றி.
Thank you, thank you, thank you.